Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை டீட்டெயிலாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ உங்களுக்கு புரியும். வாங்க இந்த சூப்பரான கத்திரிக்காய் ஃப்ரையை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மோகனா சமையல் சேனலுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை காம்பெல்லாம் அறுத்தஞ்சிட்டு நீல வாக்கில் கத்திரிக்காயை நறுக்கி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக வேணாம், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு உடனே நல்லா சுத்தமான தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கத்திரிக்காயை நறுக்கி வச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 5-6 பல் போல் பூண்டை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ டு ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் வறுவலுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நறுக்கி வச்ச கத்திரிக்காயை இதோட ஆட் பண்ணிடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்களும் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களில் யாருக்கு கத்திரிக்காய் வறுவல்னால் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்களும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காயை நல்லா எண்ணெயோட ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். வேறு எந்த ஸ்பைசஸும் தேவையில்லை. இப்போதைக்கு மஞ்சள் தூள் போட்டு மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். மஞ்சள் தூளில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்களும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து கத்திரிக்காயை கலந்து விட வேணாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே விட்டுறலாம். இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காமலேயே கத்திரிக்காய் வெந்து வரணும். எண்ணெயிலே நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் கத்திரிக்காயை. அப்போ தான் கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்தாமலே லோ ஃப்ளேம்லேயே விட்டு அப்பப்போ கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 2-3 டைம் நல்லா அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு வறுவல் ரெடி ஆகிடும், கத்திரிக்காய் வறுவல். இப்போ பாருங்கள், முக்கால் பதம் நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்திற்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சாம்பார் தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்திற்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இதை நல்லா இந்த அளவுக்கு கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா ஸ்பைசஸ்லாம் கத்திரிக்காவில் ஆட் ஆகணும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே கத்திரிக்காயை வேக விட்டுறலாம். நீங்களும் இந்த மாதிரி வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு கத்திரிக்காய் வறுவல் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது கூட லாஸ்ட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. முன்னாடியே நமக்கு சேர்த்தோம்னா கசப்பு தெரியும். அதனால் லாஸ்ட்டாக கத்திரிக்காய் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு அப்படியே நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.